ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஒருவர் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒருவர் தன்னுடைய உழைப்பின் மூலம் அவர் அப்படின்னு சொன்னால், அவர் வேலைக்கு போகும்போது உடல் களைப்பு அதை போக்குவதற்காக பாடல் பாடி வேலை செய்திருந்தார். அவர் செய்கிறது வந்து ஒரு சிமெண்ட், அதாவது கட்டு வேலை. அந்த விஷயம் அவர் வந்து பாடி பாடி அந்த பாடலை ஒரு நாள் ஒரு TikTok இல் போட்டு பிரபலமாகியிருக்கார். இந்த பிரபலமான பின்பு பார்த்தீர்கள்னு சொன்னால், அவர் வந்து SaReGaMaPa நிகழ்ச்சியில், அதாவது Zee Tamil நடத்துகிற SaReGaMaPa நிகழ்ச்சியில் வருகின்ற சீசனுக்காக அவரை செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். இலங்கை Tringomalee முள்ளிப்பொத்தானே என்ற இடத்திலிருந்து அவர் வந்திருக்கார். அவர் பேர் வந்து Karish. அவர் வந்து பல பாடல்கள் பாடுகிறார். அவருடைய பாடல்கள் மிக அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறார்கள். அவர் வந்து மிகுந்த மக்கள் செல்வாக்குடையவர். அவர் வந்து ஒரு வறிய குடும்பத்தை சேர்ந்தவர், அன்றாடம் வேலை செய்பவர். அவருடைய சில சமயங்களில் அவர் வந்து அவருடைய நண்பருடன் சேர்ந்து கொண்டாட்டங்களுக்காக பாடி வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் வந்து பாடின பாடல்களில் நான் ஒரு சில பாடல்களை கேட்டிருக்கேன். அந்த வகையில் எனக்கு அவர் பாடின பாடலில் கன்னித்தீவு பெண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப காட்டுற இவ கள்ளுப்பான உதட்டு பாட்டி கடுப்பை ஏத்துறா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி அப்படி அந்த பாட்டு பாடுகிறார். அதே மாதிரி காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பாடுற பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமாக இருக்கும். அவர் சோகமான பாடலை பாடுகிறார், துள்ளல் இசை பாடல் பாடுகிறார், மெலோடி அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயுமே பாடுறார். அவர் வந்து அவருக்கு அவருடைய இந்த இசை மேலே இருக்கிற அந்த அந்த விருப்பம் நிச்சயமாக அவருக்கு வந்து இது ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுபோல் அவருடைய கடின உழைப்பும் இந்த Zee Tamil அவருக்கு கிடைத்த இந்த அரிய சந்தர்ப்பத்தை அவர் மிக அற்புதமாக பாவிக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் எத்தனையோ பேர் இந்த இசை இந்த SaReGaMaPa நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இளமர காயாக இருக்கின்ற பல கலைஞர்களை அவர்கள் கொண்டு உலகு காட்டுகிறார்கள். அது மட்டுமில்லை, அவர்கள் இந்த சாதாரண மாணவர்களை சாதனையாளர்களாக ஆக்கியிருக்கிறார். அப்படிதான் அவர்கள் முன்பு சொல்வார்கள். அதே போன்று அவர்களுடைய அந்த அந்த மேடையை மிகவும் அழகாக பாவித்து இவர் வந்து ஒரு எதிர்காலத்தை இவர் ஈட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கொண்ட இந்த வேளையில் மற்றும் அவருக்காக தொடர்ந்து அவருடைய நண்பர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் என்று சொன்னால், இப்படி ஒரு கலைஞனை, ஒரு ஒரு அருமையான ஒரு கிராமத்திலிருந்து வரும் கலைஞனை ஒரு ஊக்குவித்து இவருக்கான அனைத்து விஷயங்களையும் முடிந்த வரைக்கும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருடைய நண்பர்களை கேட்டுக்கொண்டு, மற்றது இதுதான், அவர் வந்து இந்த மேடையை சரியாக பாவிக்க வேண்டும். அவர் நிச்சயம் அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த எதிர்காலம் அவர் வந்து இதன் ஊடாக அவருடைய இந்த இன்றைய நிலைமை மாறி அவர் ஒரு சூட்சமான நிலைமை உருவாகணும். இலங்கையில் ஒரு எதிர்காலத்தில் ஒரு பாடகனாக அவர் வர எல்லா வகையிலும் அவருக்கு அமையணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு காணொளி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.